பீகாரில் இந்தியா கூட்டணி அபார வெற்றி. பதவியேற்கும் Rahul Gandhi, தலையில் துண்டை போட்ட மோடி. பீகாரில் விரைவில் சட்டசபை தேர்தல் நடைபெற இருக்கிறது. இந்த நிலையில் தேர்தலுக்கு முந்தைய கருத்து கணிப்பின் பாஜகவில் என்டிஏ கூட்டணியை விட எதிர்க்கட்சிகளான ஆர்ஜேடி மற்றும் காங்கிரஸ் கூட்டணி அதிக இடங்களில் வென்று ஆட்சியை கைப்பற்றலாம் என்று தேர்தலுக்கு முந்தைய கருத்து கணிப்பு தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த கருத்து கணிப்பு முடிவுகளானது தற்போது பீகாரில் தற்போது பாஜக கூட்டணி ஆட்சி அமைக்கிறது. ஆட்சி நடந்து கொண்டிருக்கும் இந்த பீகாரில் பாஜக கூட்டணியில் இடம்பெற்றுள்ள ஐக்கிய ஜனதா தளம் கட்சியின் தலைவரான நிதிஷ்குமார் முதல்வராக செயல்பட்டு வருகிறார். விரைவில் பீகாரில் சட்டசபை தேர்தல் நடைபெற இருக்கிறது. அடுத்த மாத தொடக்கத்தில் தேர்தல் தேதிகளை இந்திய தேர்தல் ஆணையம் அறிவிக்கலாம் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இதனால் பீகார் அரசியல் களம் சூடுபிடித்திருக்கிறது என்றே சொல்லலாம். இந்த முறை பீகாரில் பாஜக கூட்டணியில் நிதிஷ்குமாரின் ஐக்கிய ஜனதா தளம், மத்திய அமைச்சர் சிராக் பஸ்வானின் லோக் ஜன்சக்தி, முன்னாள் முதல்வருமான தற்போதைய மத்திய அமைச்சருமான ஜிதன் ராம் மஞ்சியின் ஏஜேஎம் எனும் ஹிந்துஸ்தானி அவரம் மோர்ச்சா கட்சிகள் கூட்டணி அமைத்து களமிறங்க உள்ளன. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் பீகார் சட்டசபை தேர்தல் தொடர்பாக லோக்போல் சார்பில் தேர்தலுக்கு முந்தைய கருத்து கணிப்பு மேற்கொள்ளப்பட்டுள்ளதாம். தொகுதிக்கு 300 பேர் என்று மொத்தம் 72,900 பேரிடம் கருத்துக்கள் கேட்கப்பட்டுள்ளது. இந்த கருத்து கணிப்பு முடிவுகள் வெளியாகி பேரதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கிறது. அதன்படி பார்த்தால் பீகாரில் பாஜக கூட்டணி மற்றும் காங்கிரஸ் கூட்டணி இடையே கடும் போட்டி நிலவி வந்த நிலையில் நூலிழையில் பாஜக கூட்டணியை விட காங்கிரஸ் கூட்டணி முன்னிலையில் உள்ளதாக சொல்லப்படுகிறது. இந்த கருத்து கணிப்பின்படி பாஜக தலைமையிலான என்டிஏ எனும் தேசிய ஜனநாயக கூட்டணி 38% முதல் 41% ஓட்டுகளை பெற்று 105 முதல் 114 தொகுதிகளில் வெல்லும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. அதேவேளையில் காங்கிரஸ் உள்ளிட்ட எதிர்க்கட்சிகளின் கூட்டணி 39% பெற்று, அதாவது 118 முதல் 126 தொகுதிகளை கைப்பற்றலாம் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளதாம். அதேவேளையில் மற்றவர்கள் 12 முதல் 16% ஓட்டுகளுடன் 2 முதல் 5 தொகுதிகளை பிடிக்கலாம் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த முறை பிரபல தேர்தல் வியூக வகுப்பாளர் பிரசாந்த் கிஷோரின் ஜன்சுராஜ் கட்சியும் போட்டியிடுகிறது. இருப்பினும் அந்த கட்சிக்கு மக்கள் மத்தியில் செல்வாக்கு இல்லை என்று இந்த கருத்து கணிப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளதும் குறிப்பிடத்தக்கது. முன்னதாக கடந்த 2020ஆம் ஆண்டு பீகாரில் சட்டசபை தேர்தல் நடந்தது. அந்த தேர்தலுக்கு பிறகு தலைவர்கள் கட்சி மாற்றம் உள்ளிட்டவற்றால் சில தொகுதிகளுக்கு இடைத்தேர்தலும் நடந்தது. தற்போதைய சூழலில் பீகாரில் பாஜகவின் என்டிஏ கூட்டணிக்கு 131 எம்எல்ஏக்கள் இருக்கின்றன. இதனைத் தொடர்ந்துதான் பீகாரை பொறுத்தமட்டில் பல்வேறு கருத்து கணிப்பு முடிவுகள் வெளியாகி அதிர்ச்சி மேல் அதிர்ச்சியை கொடுத்துள்ளது. அந்த வகையில் பீகாரில் வரும் தேர்தலில் காங்கிரஸ் தான் அபார வெற்றி பெறும் என்றும் சில கருத்து கணிப்பு முடிவுகளில் வெளிவந்து பேரதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. இதனால் Rahul Gandhi மிகுந்த ஆர்வத்தில் இருந்து வருவதாகவும் மோடி அவர்கள் தலையில் துண்டை போடும் அளவிற்கு படுதோல்வியை சந்திப்பார் என்றும் தகவல்கள் வெளியானதால் பேரதிர்ச்சியில் மோடி இருந்து வருவதாகவும் சொல்லப்படுகிறது.